கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே 6 மாதங்களை முடிக்க பண்ணி இந்த 7வது மாதத்திலும் இந்த 7வது நாளிலே நம்மை கொண்டு நிறுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வாரத்துக்குரிய வேத வாக்கியம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல் கொண்ட அன்பின் நிமித்தம் விசேஷமாய் கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை அந்தகாரத்தில் நின்று பிரித்தெடுத்து அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட சந்ததியாய் நம்மை நினைத்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் இருளுக்கு சொந்தமானவர்களாய் இருந்தோம். அவர் உங்களை தெரிந்தெடுத்து அவருடைய ஆச்சரியமான ஒளியின் அண்டையிலே சேர்த்து கொண்டார். நமக்கு ஜீவனை கொடுத்து நம்மை அற்புதமாய் வழிநடத்தி அவருடைய சமூகத்தில் ராஜாக்களாக, ஆசாரியர்களாக, லேவியர்களாக மாற்றி வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வில் அவர் நம்மை தெரிந்தெடுத்தபடியால் அவருக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ திறமைசாலிகள் அநேகர் இந்த உலகத்திலே இருந்தாலும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத நம்மை கொண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவரே நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். எபிரேயர் 11:23 மோசே பிறந்தபோது அவருடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள். அதே போல தேவனாகிய கர்த்தர் மீது நீங்கள் வைத்திருக்கும் அசைக்க முடியாத விசுவாசத்தை கண்ட கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, எபிரேய பெண்கள் பிரசவிக்கிற போது ஆண் பிள்ளைகளாயிருந்தால் நதியிலே தூக்கி எறிய வேண்டும்.
அந்த நைல் நதியிலே பச்சிளம் குழந்தைகளின் சரீரங்கள் மிதந்த போது அது நடுவிலே ஒரு தாய் விசுவாசிக்கிறாள், என் பிள்ளைக்கு ஒரு எதிர்காலம் உண்டு, அவன் சாக பிறந்தவன் அல்ல, என் பிள்ளை ஒரு தலைவனாய் மாறுவான் என்று விசுவாசித்தாள். அதனால் தன் பிள்ளையான மோசேயை உயிர் தப்ப பண்ணினாள். பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் இருக்கிறது. உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம்தான் உங்களுடைய பிள்ளைகளை மிக பெரிய ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்தும். தேசத்தில் எத்தனையோ பிள்ளைகளின் வாழ்க்கை கேடு நிறைந்தா இருக்கிறது. அன்பானவர்களே, சபைக்குள்ளாய் வாழுகிற பிள்ளைகளை குறித்து ஒரு விசுவாச நம்பிக்கை பெற்றோரிடத்திலே வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் நைல் நதியிலே மிதந்து போகிற பிள்ளைகள் அல்ல, அவர்கள் இரட்சகராய் எழும்புவார்கள். என் பிள்ளைகளின் மீது தேவன் ஒரு நோக்கத்தை திட்டத்தையும் வைத்திருக்கிறார் என்பதை அறிக்கை பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைகள் தேவனாகிய கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்ததி. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்திலே அம்ராமுடைய மனைவிக்கு யோகபேத் என்று பெயர். அவள் எகிப்திலே லேவிக்கு பிறந்த குமாரத்தி. அவர் அம்ராமுக்கு ஆரோனையும் மோசேயையும் அவர்கள் சகோதரியான மிரியாமையும் பெற்றாள். இந்த யோகேபேத் 3 அறியப்பட்ட பிள்ளைகளை உருவாக்கினாள். அவர்களை பரிசுத்த ஜாதியாய் எழுப்பினாள். ஆரோன் ஆசாரியன், மிரியாம் தீர்க்கதரிசி, மோசே 25 லட்சம் ஜனங்களை வழி நடத்தினார். எனக்கு அன்பானவர்களே, எந்த சட்டமோ எந்த மனிதனோ உங்கள் பிள்ளைகளின் தரிசனத்தை தடுக்க முடியாது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்கள் விசுவாசம் உங்கள் பிள்ளைகளை கர்த்தரின் சித்தத்தில் நிலைநிறுத்தும். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு உன்னத நன்மைகளை எண்ணி பார்த்து காத்திருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்வது போல 54:13 உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உன்னதத்தின் ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் முடிசூட்டுவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, புதிய ஒரு மாதத்தை காண செய்து இந்த 7வது நாளிலே கொண்டு நிறுத்தி இருக்கிறீர். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை தியானித்தோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற சந்ததிகளை உம்முடைய ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிறைத்து உன்னத நாமத்தை மகிமைப்படுத்துகிற ராஜரிக கூட்டமாய் வைத்திருக்கிறீர். அந்த மேன்மைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் உம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்களாய் முத்திரை மோதிரங்களாய் மாற்றி ஜெயமெடுக்க கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. உடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆவியானுடைய வழிநடத்துதலுக்கும் பாதுகாப்புக்கும் ஆளுகைக்கும் ஒவ்வொரு குடும்பங்களையும் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம். இந்த கல்வி ஆண்டிலே கர்த்தாவே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற சந்ததிகளை உன்னத உயர்வுக்குள்ளாய் வழிநடத்தும்படி உன்னத ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் ஞானத்தினாலும் நிறைக்கும்படி செபிக்கிறோம். தேவையோடு இருக்கிற பிள்ளையுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளட்டும். தேவையில்லாத போராட்டத்துக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை போராட்டத்திலிருந்து விடுதலை தருவீராக. வியாதியின் வல்லமைக்குள்ளாய் சிக்கி தவிக்கிற குடும்பங்களுக்கு அந்த பலவீனங்களை மாற்றி ஜெயமெடுத்து தருவீராக. உடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். உடைய மேலான நாமத்தின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து பலியை பெருகும்படியாய் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை உடைய கரத்திலிருந்து எடுத்து கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.